அனைவருக்கும் வணக்கம். இது VIPISA ACADEMY-ல இருந்து உங்க பிரியங்கா. ஸோ நம்ம சேனலோடைய முதல் வீடியோ தான் இது. group two இப்பதான் முடிஞ்சிருக்கு. ஸோ group two பத்தி சில விஷயங்கள் நம்ம பேசிட்டு நம்ம சேனல்ல என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா group two வந்து ரொம்ப ஆர்வமா எழுதி ரொம்ப ஈகரா வந்து அதுல இருந்து வெளில ஹாலை விட்டு வெளில வரும்போது அப்பா நல்லா எழுதியிருக்கோம்ப்பா அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வெளில வந்திருப்போம். ஆனா நிறைய நிறைய சர்ப்ரைசஸ் வந்து நம்ம anskey பார்க்கும் போதே இருக்கும். ஐயோ இதுவா இதுவா இப்படியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து நிறைய ஷாக் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா tnpsc அவர்களுடைய மனநிலை இல்லையா, tnpsc அதோடைய மனநிலையை நம்ம புரிஞ்சு வச்சிருப்போம். எப்பவுமே எல்லாருமே சொல்ற ஒரே வார்த்தை, கொஸ்டின் கஷ்டமா செட் பண்ணுவாங்க, ஆப்ஷன் ஈஸியா இருக்கும், அதனால ஆப்ஷனை பத்தி கண்டிப்பா ரெண்டு ஈஸியா ஒமிட் பண்ணிடலாம் அப்படின்னு இந்த தடவை அவங்க சிறப்பா செஞ்சுட்டாங்க. நம்ம மனநிலையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மூணு ஆப்ஷன் நாலு ஆப்ஷன்லயுமே குழப்பம் இருக்கிற மாதிரி வச்சுட்டாங்க. நல்லா படிச்சு தெளிவா இருந்த நமக்கே வந்து குழப்பம் வர மாதிரி அப்படிதான் ஆப்ஷன்ஸ் வந்து தமிழ்ல நிறைய சுத்தி விட்டு இருந்தது. ஒரு பத்து கேள்வி கிட்ட வந்து கண்டிப்பா நிறைய குழப்பங்கள் இருந்தது. தொண்ணூறுக்கு மேல என்னால எழுதிதான் வந்து தமிழ்ல எடுத்துட முடியும் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட்டோட இருந்தவங்களே நொறுக்கி விட்டாங்க. முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மாடரேட்ல இருந்து டஃப் அப்படின்ற ஒரு கேட்டகரியில தான் இப்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் இருந்ததும் கூட. ஏன்னா தமிழ்லையும் அந்த மாதிரி ட்விஸ்டர்ஸ் இருந்தது, கஷ்டமான கேள்விகள் இருந்தது, ஆப்ஷன்ஸ் கஷ்டமா இருந்தது. அதுதான் இந்த தடவை ஹைலைட்டான விஷயம். இன்னொன்னு என்னன்னா ஓபன் பண்ணி பார்க்கும் போதே ஷாக்கு, எல்லாமே எங்கடா ஜிஎஸ் என்னப்பா இது, என்ன எங்கப்பா tamil எல்லாமே ஜிஎஸ்ஆ இருக்கு, குரூப் ஒன் கொஸ்டின் எதுவும் மாத்தி கொடுத்துட்டீங்களா, எங்களுக்கு தெரியாம பேட்டர்னை மாத்திட்டீங்களான்ற அளவுக்கு ஒரு ஷாக் இருந்தது எல்லாருக்குமே. எல்லாருமே ஒன் ஒன்னுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நூறுல முடிச்சுட்டு போற எல்லாருக்குமே சில பேர் வந்து சரி ஓகே நமக்கு ஜிஎஸ் தான் வந்து சாரி ஜிகே தான் ஃபர்ஸ்ட் இருக்கு, நம்ம அதுல இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அதை ஆரம்பிச்சு டைம் வந்து இழுத்து கொண்டு போனவங்களும் உண்டு. இல்ல மேக்சிமம் இல்ல நான் தமிழ்ல இருந்து தான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு வந்து டக்குன்னு தமிழுக்கு தாவி நூறு கொஸ்டின் முடிச்சவங்களும் உண்டு இல்லையா? அப்ப இந்த மாதிரி தமிழையும் வந்து இந்த அளவுக்கு சிறப்பா செஞ்சுட்டாங்க. எல்லாருமே ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறுக்குள்ள இருக்க கேட்டகரி தான் மேக்சிமம் இருக்காங்க. அதுல எண்பது டு எண்பத்தி அஞ்சு தான் நிறைய பேரு. ஏன்னா வந்து நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் தான், அதனால இது இதுதான் அப்படின்னு நம்மள அடிச்சு சொல்ற அளவுக்கே இல்லை. ஏன்னா ஆப்ஷன்லயும் ட்விஸ்ட் இருந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா இதெல்லாம் புக்ல இருக்கா, ஓல்டு புக்கா புது புக்கா அப்படிங்கிற குழப்பமும் இருந்துச்சு. சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா சிலபஸ்ல இருக்கிறத நல்லா படிக்கணும். சிலபஸ்ல இருக்கிறத எங்க இருந்தாலும் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இதுல இருந்து கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸ் மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஓரளவு போடுறவங்களே வந்து நல்லா ஒரு பதினெட்டுக்கு மேல போடலாம், அந்த அளவுக்கு தான் மேக்ஸ் இருந்தது. நல்லா தெரிஞ்சவங்க நல்லா மேக்ஸ் வரக்கூடியவங்க இருபத்தி ரெண்டுக்கு மேல வந்து நல்லாவே போடுற அளவுக்கு இருந்தது. ஒரு மூணு கேள்விகள் வந்து அவங்களுக்கே கொஞ்சம் குழப்பமாகிற அளவுக்கு இருந்திருக்கலாம். சோ இதை நல்லா பண்ணிட்டு ஜிகே பக்கம் போனா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி, சோ இப்படிலாம் கேள்வி கேட்க முடியுமான்ற அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு இது ஈஸியா இருக்கும், பாலிட்டி ஈஸியா, அது கஷ்டம், ஹிஸ்டரியில இருந்து இப்படி கேட்டிருந்தாங்கன்னு இல்லாம இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம்னு எல்லாத்துலயுமே மாடரேட்டா கொண்டு வந்துட்டாங்க. சோ நம்ம வந்து ஒரு கணிப்பே வச்சுக்க முடியாது, இந்த சப்ஜெக்ட்ல இருந்து இவ்வளவு கேள்விதான் வரும், இதுல இருந்து நம்ம இப்படிதான் வந்து ஸ்கோர் பண்ணோம், இதுல இருந்து இப்படிப்பட்ட கேள்விகள் தான் வரும், நம்ம கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் இதுல உங்களுக்கு ஜிகேல இருந்தது. ஓகேங்களா?
ஸோ ஆக மொத்தம் என்ன சொல்ல வரீங்க, இப்போ நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா நேத்துல இருந்து உட்காந்து anskey பார்த்துருப்பீங்க. உங்க ஒரு ஒன் தேர்ட்டில இருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ள வருது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா போட்டு உட்காந்து கட் ஆஃப் எவ்வளோ, கட் ஆஃப் எவ்வளோ, நான் வந்து இந்த கேட்டகரி, நான் பிசி கேட்டகரி, எம்பிசி கேட்டகரி, எனக்கு என்ன கட் ஆஃப் வரும், நான் வந்து ஃபீமேல், நான் மேல்னு சொல்லி ஒவ்வொரு கமெண்ட்லையா போய் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இதெல்லாம் அப்படி ஓரத்துல வச்சிருங்க. நல்லா முடிச்சிட்டோம், நல்லபடியா முடிஞ்சிருச்சு, அது ஓரத்துல இருக்கட்டும். இல்ல இந்த மார்க்கே எனக்கு வரல, எனக்கு வராது அப்படின்னு தெரிஞ்சவங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னா வெக்ஸ் ஆகி ஓரமா படுத்திருப்பீங்க. இனிமே நான் ட்ரை பண்றதா இல்லை, இனிமே நான் tnpsc வர்றதா இல்லைன்னு அதை பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்க ரெஸ்ட் எடுக்கிற நேரம் தான் நிறைய பேர் உள்ள வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அப்ப இந்த கேப் நம்ம வந்து நியூ இயர் கழிச்சு ஆரம்பிப்போம். கால் ஃபார் வருமானு தெரியல, group 4 வருமானு தெரியல, வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலாம் இருப்பீங்களா? எல்லாம் இந்த கால் ஃபார் வந்ததுக்கு அப்புறம் படிச்சு நான் போயிருவேன், மூணு மாசத்துல முடிச்சிருவேன்றதெல்லாம் வேணாம். ஏன்னா எல்லாமே நீங்க படிச்சிருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், எப்படி எப்படிலாம் பேட்டர்ன் வரும்னு தெரியும், இந்த மாதிரிதான் கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும். ஆனாலும் இன்னும் காலை வாரிக்கிட்டே தானே இருக்கு. அப்ப திருப்பியும் இதே தப்ப நம்ம பண்ணி ரெஸ்ட் விட்டு கேப் விட்டு போனீங்கன்னா அதே தப்பை தான் திருப்பி பண்ணுவீங்க. ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. இப்போதுல இருந்தே விட்டுட்டீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த group 4க்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுதான் நமக்கான பெஸ்ட் ஆப்ஷன். கண்டிப்பா அடுத்த வருஷம் வந்து group 4 வரும். அடுத்த வருஷம் இல்லை, இன்னும் எப்படி போகுதுனே தெரியாத அளவுக்கு சட்டுன்னு ஜனவரி வந்துடும் இல்லையா? ஸோ அப்போ வந்து group four, group one, group two எல்லாமே இருக்க தான் போகுது. யார் சொல்றதை நம்பிட்டு இருக்காதீங்க. முக்கியமான ஒரு விஷயம், exam எப்போ வரும்னு எதிர்பார்க்காதீங்க. exam வரட்டும், exam வரக்கூடிய ஒரு செய்தியாவது வரட்டும், ஒரு ஆனுவல் பிளானர் வரட்டும், எதுவுமே கூடாது. கண்டிப்பா exam நடக்கும். நம்மளோட வேலையை நம்ம கரெக்டா செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம இப்ப இப்போ ஒரு ஐடியா இருந்திருக்கும்ல, இப்ப நம்ம எக்ஸாமே எழுதல, ஆனா வந்து group 2 பேப்பரை பார்த்திருப்போம். அப்படி இருக்கிறவங்களும் என்ன பண்றீங்கன்னா, ஓகே இந்த அளவுக்கு நம்ம இதெல்லாம், ஓ இந்த அளவுக்கு நமக்கு வந்து தெரியலையா, இந்த கொஸ்டின் கூட நமக்கு தெரியலையா அப்படிங்கிற அளவுக்குலாம் இருந்திருக்கும்ல. அப்ப அந்த கேட்டகரியில வந்து நம்ம இன்னும் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப ஒரு ஒரு புக்ல வந்து ஒரு விஷயத்த படிக்கும் போதே இதை இப்படி கேட்கலாம்ல, இந்த மாதிரி கூட்டரா கேட்க, இந்த மாதிரி கூட கேட்பாங்கல்ல, அப்படித்தானே குரூப் டூல கேட்டிருந்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஐடியா வரணும். அப்ப அந்த அளவுக்கு இன்னும் வந்து நம்ம எல்லாமே படிச்சிருக்கோம்னா அதை நம்ம டெவலப் பண்ணணும். எங்க வாரிச்சோ அங்க மட்டும் நம்ம இன்னும் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும். திருப்பி திருப்பி சிக்ஸ்த் tamil ல இருந்தே நம்ம ஆரம்பிச்சு போகாம, சரிங்களா? இதை தாண்டி நிறைய ஃப்ரெஷர் வந்து இருக்கீங்க, நிறைய பேர் உள்ள வந்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு வந்து புதுசா இப்பதான் ஆரம்பிக்கிறேன், எனக்கு எதுல இருந்து படிக்கணும்னு தெரியாது அப்படின்னா, புதுசா படிக்கிறவங்க பழசா படிக்கிறவங்க எல்லாருக்குமே நான் ஒண்ணு சொல்றேன், சிலபஸை கையில வச்சுக்கோங்க. இப்ப நீங்க group 2 மெயின்ஸுக்கு படிக்கிறதா இல்ல group 4க்கு படிக்கிறதா அப்படின்னா, ஆஹ் இப்ப நீங்க நல்லா வரும், நான் ஒன் ஃபிஃப்டிக்கு மேல போட்டிருக்கேன்றவங்க தாராளமா மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிக்கலாம். ஒன் ஃபிஃப்டிக்குள்ளதான் ஒன் ஃபார்ட்டிக்குள்ளதான் வருது டவுட்டட் அப்படின்னா நீங்க தாராளமா group 4 படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒன்ஸ் அது உங்களுக்கு ரிசல்ட்ல வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற கேப்ல நீங்க மெயின்ஸ் படிச்சு போயிருவீங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து group 2 ஏக்கு வந்து இப்ப பேட்டர்னே மாத்திருக்காங்க இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கு எளிமையா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க முடிச்சிருவீங்க. உங்களால இந்த அளவுக்கு வந்து உங்களால மெயின்ஸையும் கிளியர் பண்ணிட முடியும், சரிங்களா? அப்போ group 4க்கு படிக்கணும்னு வந்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு பழைய ஸ்டூடெண்ட்ஸும் சரி புது ஸ்டூடெண்ட்ஸும் சரி எல்லாருமே சிலபஸை கையில வச்சுக்கோங்க. அது மட்டும்தான் தாரக மந்திரம். ஏன்னா புக்ல இல்லாத விஷயங்களும் கேள்வியா அங்க வந்திருக்குன்னா அது சிலபஸ்ல இருக்கு, அதான் காரணம். அப்ப சிலபஸை நல்லா சிலபஸ் வரையா வந்து நம்ம என்னதான் வந்து புக்ல இருந்து படிச்சாலும் சிலபஸ்ல எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது எங்க இருந்தாலும் நீங்க அதை படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜிகே எல்லாமே வந்து ஒரு சிறப்பா செஞ்சுட்டாங்களா? எல்லாமே வந்து அடுத்து என்ன வரும், உங்க கட் ஆஃப் என்ன வரும் உட்காந்துன்னு ஒவ்வொரு சேனலா தேடாதீங்க. அதை அப்படியே விட்டுருங்க. நமக்கு வரும்னா அது நமக்கு வரும். வந்ததுக்கு அப்புறம் உங்களால மெயின்ஸை கிளியர் பண்ண முடியும். ஸோ அடுத்த எக்ஸாமுக்கு கால் ஃபார்க்கு நீங்க என்ன பண்ணுங்க, இப்பத்துல இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அது ஒண்ணுதான் நம்ம பண்ற பெரிய தப்பு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஐயோ நிறைய பேர்கிட்ட டைம் சொல்லியிருந்தேன், இந்த டைம் தான், இந்த தடவை exam தான் நான் கிளியர் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன், ஊருக்கே நான் படிக்கிறது தெரியும், எல்லாரும் இந்த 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 exam தான் லாஸ்ட் டைம் கொடுத்துருந்தாங்க, என்ன வேணா இருந்துட்டு போகுது. நீங்க அந்த வெக்ஸாகி உட்காந்துட்டீங்கன்னா ஒண்ணுமே இப்ப கவலைப்படுறதுனால என்ன ஆக போகுது, ஒன்னும் ஆக போறது இல்ல. அப்ப அடுத்து என்ன, வாட் நெக்ஸ்ட்னு தானே பார்த்து போகணும். ஸோ அதை பார்த்து போயிடலாம். ஸோ அதுக்கு நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். சரிங்களா? ஸோ நாங்க நாங்கன்னு சொல்றது வந்து எங்களுக்கு பின்னாடி ஒரு வந்து ஆஹ் நம்ம டீம் இருக்காங்க. நம்ம டீம் யாரு என்ன அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல வந்து நீங்க பாப்பீங்க. இன்னொரு வந்து நம்ம சேனல்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா எல்லாமே ஆஹ் எப்பவும் போல ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸ்டார்டிங்ல இருந்து ஆஹ் தமிழா இருக்கட்டும் எல்லாமே பேஸ்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சு மேக்ஸ் எல்லாமே கொண்டு வர போறோம். முக்கியமா நிறைய ஷார்ட்கட் பார்க்க போறோம். ஷார்ட்கட்ஸ் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு முடியுமோ, அதாவது ஆஹ் ஷார்ட்கட்டை ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் நீங்க வைக்கிற அளவுக்கு ஷார்ட்கட் இருக்காது. ஓகேங்களா? போற போக்குல படிச்சுட்டு போற மாதிரி, பக்கத்துல இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு தான் எளிமையா இருக்கும். ஸோ வந்து நம்ம ஷார்ட்கட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஷார்ட்கட் நம்ம கண்டினியூ பண்ண போறோம். எல்லா எந்தெந்த சப்ஜெக்ட் தான் முடியுமோ எல்லாத்துக்குமே மேக்ஸ் ரீசனிங்லாம் எந்த அளவுக்கு ஷார்ட்டா நம்ம கண்டுபிடிக்கலாங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அண்ட் then ரொம்ப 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 முக்கியமான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒர்க்கும் கூட நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம புக்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம நேர்ல நின்று வந்து ஒவ்வொரு இடங்களையும் எனக்கு போய் சொல்றது ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இது வந்து எந்த அளவுக்கு எனக்கு கை கொடுக்க போகுதுன்றது உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க கொடுக்குற ஆதரவுல தான் நான் அடுத்தடுத்து எல்லா இடத்துக்கும் போய் உங்களுக்கு அதை வந்து எடுத்துட்டு வருவேன். இப்ப வந்து ஆஹ் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இப்ப அவர் வாழ்ந்த இல்லம் இருக்கு, அவருடைய சிலை இருக்கு, ஆஹ் ஒரு நூலகம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நம்ம புத் நம்ம புத்தகத்துல நம்ம படிச்ச விஷயங்களை உங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா இன்னும் நல்லா உங்களுக்கு மனசுல பதியும். அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம டிராவல் பண்ண போறோம். ரொம்ப ரொம்ப நாள் ஆசை, அதாவது ஒரு சில இடங்களுக்கு இந்த மாதிரி நான் போய் பண்ணியிருக்கேன். ஆனா தொடர்ந்து எல்லா இடங்களுக்கும் போய் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஆசை இருக்கு. ஸோ அதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சிருக்கோம். அது வந்து வெற்றிகரமா வரணும், அது நல்லபடியா ரீச் ஆகணும் அப்படின்னா அது உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், என்ன மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றதையும் நீங்க சொல்லுங்க. நம்ம அதையும் சிறப்பாவே செஞ்சிடலாம். ஸோ நம்ம டீம் உங்களுக்காக காத்திருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய சர்ப்ரைசஸ் நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து ஆஹ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இதை முதல் படியா தொடங்குறேன். ஸோ வந்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.